ஒரு அற்பமான ஒரு பணியிட மாற்றத்தை காரணம் காட்டி தடுத்து நிறுத்தியமை ராமநாதன் அர்ச்சுனா செய்த ஒரு இந்த பனை தொழிலாளர்களுக்கு செய்த ஒரு துரோகம் என்று நான் சொல்கிறேன். அர்ஜுனன் ராமநாதன் இந்த நடவடிக்கை இவருக்கு ஊக்கம் கொடுப்ப ஒரு நடவடிக்கை இந்த தொழிலை முற்றாக அழிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டது. ஆனால் அர்ச்சுனன் ராமநாதன் எல்லோரையும் கேள்வி கேட்டு குழப்புவதுடன் சில ஊடகங்களில் தன்னுடைய பெயர் முன்னுக்கு வர வேண்டும் என்பதற்காக மிகவும் பாடுபட்டு கொண்டிருந்ததை காணக்கூடிய மாதிரி இருந்தது. அர்ச்சுனன் ராமநாதனுடைய இந்த அவதூறு, பொய், இந்த ஏமாற்று விதமான கருத்துக்கள் மக்களை சென்றடைந்திருப்பதால் நான் மிகுந்த மன உளைச்சலுக்கும் இந்த பணியாளர்களுடன் தொடர்ந்து இந்த வேலையை முன்னெடுக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கும் ஆளாயிருக்கின்றேன். இந்த நடைமுறை விஷயங்களில் சில ஒழுங்குபடுத்தல்களை செய்வதை நேற்றைய தினம் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் மிகவும் மோசமான முறையில் நடந்து கொண்டு குழப்பியிருக்கின்றார். அவர் வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு நான் அந்த இடத்தில் பதிலளிக்க அவரால் சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை. சபை நாகரிகம் கருதி நேரம் போதாமையாலும் சபை குறிப்பில் சில விடயங்கள் இடம்பெறக்கூடியவையாக இல்லாதபடியினாலும் நான் இதை பத்திரிகையாளர்கள் மத்தியில் தெரியப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகின்றேன். அதாவது என்னால் தொடர்ச்சியாக பலர் பணி நீக்கம் செய்யப்பட்டது, பணி இடைமாற்றம் செய்யப்பட்டதாக அது ஒரு குற்றமாக அவர் கூறுகின்றார். உண்மையில் அரசு திணைக்களங்கள் வினைத்திறனான செயல்பாட்டுக்கு பணியிட மாற்றங்கள் மிக முக்கியமான ஒரு தேவை. தொடர்ச்சியாக 5 அல்லது 10 வருடங்களுக்கு மேல் எவ்வித காரணமுமின்றி ஒரே இடத்தில் ஒருவர் பணியாற்ற முடியாது. அவர்களுக்கு வருடாந்தம் அல்ல 2 வருடங்களுக்கு ஒருமுறை நடக்க வேண்டிய இடமாற்றங்கள் நடைபெறாத சூழ்நிலையில் உங்களுக்கு சொல்ல வேண்டும், நல்லூர் கற்பகத்தில் 4 பணியாளர்கள் இருக்கின்றார்கள் பனை அபிவிருத்தி சபையில். முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு மொத்தமாக 2 பணியாளர்கள் இருக்கிறார்கள் மாவட்டம் முழுவதற்கும். ஆக இந்த பணிகள் உண்மையில் நியாயமாக பங்கிடப்படவில்லை. அவர்கள் என்னை எதிர்த்து அந்த பணியாளர்கள் ஆர்ப்பாட்டம் செய்தது ஒரு அரசியல் பின்புலத்தில் ஒரு காலகட்டம் கடந்து விட்டது. கிட்டத்தட்ட 45-50 நாட்களுக்கு பிறகு நான் அந்த நிறுவன தேவையை கருத்தில் கொண்டு கல்பிட்டியில் உள்ள நிறுவனம் 2 அலுவலகங்கள் கட்டப்பட்டு ஒரு மாவட்ட முகாமையில் இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. திருகோணமலை வரோதய நகரில் அங்குள்ள கல்லிறக்கும் தொழிலாளர்கள் அவர்களுக்குரிய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவு மாவட்ட நிர்வாகம் நடைபெறவில்லை. அந்த இடத்துக்கு ஒரு மாவட்ட முகாமையாளர் நியமிக்க வேண்டும். இவ்வாறான சூழ்நிலையில் எமது நிர்வாகத்தை இலகுபடுத்துவதற்கு, அதாவது கடந்த 10 வருடமாக ஒரு மாவட்ட முகாமையாளர் கிளிநொச்சி மாவட்டத்துக்கு உள்ளவர் யாழ்ப்பாண அலுவலகத்தில் கிளிநொச்சி மாவட்ட முகாமையாளர் ஒரு ஆக்டிங் கடமையாக, அதாவது 10 வருடம் ஒரு ஆக்டிங் கடமை செய்ய முடியாது, ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருக்கின்றார். அப்போ ப்ரொடக்ஷனை பற்றி அவர் கேட்டால் சொல்ல நான் ஆக்டிங் தான் செய்கிறேன், ப்ரொடக்ஷனில் நிறைய தவறுகள், அப்போ ஆக்டிங் தான் செய்கிறேன் என்று சொல்லி அவரை கிளிநொச்சி மாவட்ட அலுவலகத்திலேயே கடமையை செய்யும்படி கூறியது. அவருடைய உண்மையான கடமை மாவட்ட முகாமையாளர்.
முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து யாழ் மாவட்டத்துக்கு இடமாற்றம் கேட்டவருக்கு கொடிகாமத்துக்கு இடமாற்றம் கொடுத்தது. இது பழிவாங்கல் இல்லை. ஏனென்றால் அவர் யாழ்ப்பாணத்துக்கு கேட்கக்குள்ள கிட்ட உள்ள ஒரு இடத்தை கொடுத்திருக்கின்றோம். இப்படி நிர்வாக செயல்பாடுகளுக்கு உண்மையில் தலையீடு செய்து அடுத்த வருடத்தில் நாங்கள் உண்மையாக ஆரம்பிக்க இருந்த திக்கம் வடிசாலையின் ஒரு நம்பிக்கையான விடயங்கள், அதாவது அந்த நிறுவனம் உமக்கு எதிராக செயல்பட்டிருக்கின்றது. இலங்கையின் 95% ஆல்கஹோலை பிரதிநிதித்துவப்படுத்துகிற விற்பனை சந்தையை கொண்டுள்ள நிறுவனம் திக்கம் வடிசாலை ஒப்பந்தத்தை வைத்திருக்கின்றது. நான் இதற்கு பிறகு இந்த விடயங்கள் சொல்ல முடியாத சில வேளை வழக்குகளுக்கு செல்ல வேண்டி வரலாம். வழக்குக்கு சென்ற பிறகு நான் இந்த திக்கம் வடிசாலை பற்றி பேச முடியாது. எல்லோரும் கவனமாக கேட்டுக்கொள்ள வேண்டும். கடந்த 30 வருடங்களாக அரசியல் தலையீடு காரணமாக மூடப்பட்ட ஒரு நிறுவனம். அவற்றை மீள ஆரம்பிக்கும் போது அந்த நிறுவனத்திலிருந்து எனக்கு அச்சுறுத்தல்கள், அந்த நிறுவனம் சார்ந்தவர்களிருந்து அச்சுறுத்தல்கள், பல்வேறு டீல், அதாவது என்னை உடன்பட்டு போக சொல்லும்படி, அந்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து நடைமுறைப்படுத்தும்படி பல்வேறு அரசியல் அழுத்தங்கள், இவற்றுக்கு மத்தியில் நான் அந்த நிறுவனத்தை அந்த பணியாளர்களுக்கு கொடுத்து எதிர்வரும் தைப்பூசத்தோடு அவர்களை தொழிலில் இறங்கி செயல்படும்படி ஒரு உத்தரவாதத்தை கொடுத்து அதற்கு நான் அமைச்சர் மட்டத்தில் 7 கூட்டங்களை நடத்தி இருக்கின்றேன் இந்த 2 மாதத்துக்குள். இவ்வாறான ஒரு விடயத்தை ஒரு அற்பமான ஒரு பணியிட மாற்றத்தை காரணம் காட்டி தடுத்து நிறுத்தியமை ராமநாதன் அர்ச்சுனா செய்த ஒரு இந்த பனை தொழிலாளர்களுக்கு செய்த ஒரு துரோகம் என்று நான் சொல்லுவேன். அடுத்ததாக அவர் சொன்னார், பகிரங்கமாக சொன்னார், நான் என்னுடைய தங்கச்சியை கணக்காளராக வைத்திருக்கிறேன். இது ஒரு மிகவும் பொய்யான பாரதூரமான குற்றச்சாட்டு. என்னுடைய உறவினர்கள் எவருமே பனை அபிவிருத்தி சபையில் இல்லை. அப்போ இப்படியான விஷயத்தை சொல்லிவிட்டு என்னை வாயை மூடு என்று சொல்கிறார். ஒரு நிறுவனத்தின் தலைவர் அந்த சபை நாகரிகம் இல்லாமல் கதைக்கின்றார் அவர். அப்போ இப்படியான விடயங்கள் எமது எதிர்கால இலக்கு நாங்கள் சொல்லியிருந்தோம். $2 லட்சம் எக்ஸ்போர்ட் நடந்திருந்தது எமது தரவுகளின் அடிப்படையில் கடந்த வருடம். அடுத்த 2025 ஒரு இலக்கு வைத்திருக்கின்றோம், $1.2 மில்லியன் இலக்கு வைத்து ஏற்றுமதிக்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கும் போது இப்போது பல ஏற்றுமதியாளர் என்னிடம் கேட்கின்றார்கள், என்னிடம் ஊழல் இருக்கின்றது, என்னுடைய செயல்பாட்டில் பிழை, நிர்வாகம் பிழை, ராமநாதன் அர்ச்சுனா தடுத்திருக்கின்றார், எப்படி நீங்கள் இந்த ஏற்றுமதியை செய்வீர்கள் என்று. உண்மையில் 95,000 இருந்த இந்த பனை தொழிலாளர்களின் எண்ணிக்கை இன்றைக்கு 6,000 குறைந்திருக்கின்றது. வார வருடத்துக்கு ஒரு 1,500 2,000 பேர் தான் தொழில் செய்கிறதுக்கான எக்ஸைஸ் அனுமதிக்கு செயல்பட்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஒரு 15,000 பேரை கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கும் போது அர்ஜுனன் ராமநாதன் இந்த நடவடிக்கை, இவருக்கு ஊக்கம் கொடுப்போர் நடவடிக்கை இந்த தொழிலை முற்றாக அழிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது.
இந்த டிசம்பர் மாதத்துக்குள் நாங்கள் செய்ய வேண்டிய வேலைக்காக கடந்த யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழுவில் இந்த தகவலை கொண்டு போயிருந்தோம். அவரின் ஆர்ப்பாட்டம் கலோபரங்களுக்கு மத்தியில் அரசாங்க அதிபர் நம்முடைய பிரச்சனையை முன்னெடுக்கவே இல்லை. நான் அரசாங்க அதிபரிடம் கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருந்தேன். எனக்கும் அவருக்கும் அவருடைய அலுவலகத்தில் பெரிய வாக்குவாதம் நடந்தது. இங்குள்ள ஊடகவியலாளர்களுக்கு தெரியும். ஆனால் நான் ஒரு மனம் வேதனைப்பட்ட நிலையில் சொல்கின்றேன். நேற்றைய சூழ்நிலையை நாங்கள் பயன்படுத்தி இந்த தொழிலாளர்கள் கிளிநொச்சி பேரிணையம், ஏன் கிளிநொச்சியில் நாங்கள் அந்த அபிவிருத்தி குழுவில் அந்த விடயத்தை முன்னெடுக்க வேண்டி இருந்தது என்று சொன்னால், விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் வட மாகாண பனை தென்னைவள கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனங்கள் ஒன்றிணைந்த பேரிணையம் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்றது. அப்போ கிளிநொச்சி மாவட்டத்தில் எடுக்கின்ற இந்த முடிவு வட மாகாணத்துக்கும், வட மாகாணத்தில் எடுக்கின்ற முடிவு கிழக்கு மாகாணத்துக்கும் ஒரு பொருத்தப்பாடாக அமையும் என்று நான் நேற்று முன்தினம் கிறிஸ்துமஸுக்கு முதல் நாள் கௌரவ அமைச்சருடன் நடந்த கலந்துரையாடலில் அவர் கூறிய பணிப்புரையின் அடிப்படையில் எடுக்கப்பட வேண்டிய முடிவுகள் தொடர்பான ஒரு விளக்கம் அளிப்பதற்காக நான் அங்கு சென்றிருந்தேன். ஆனால் அர்ச்சுனன் ராமநாதன் எல்லோரையும் கேள்வி கேட்டு குழப்புவதுடன் சில ஊடகங்களில் தன்னுடைய பெயர் முன்னுக்கு வர வேண்டும் என்பதற்காக மிகவும் பாடுபட்டு கொண்டிருந்ததை காணக்கூடிய மாதிரி இருந்தது. ரெண்டு விடயங்கள் நான் வலியுறுத்தி சொல்கின்றேன். இங்கு நான் சொல்ல வேண்டிய விடயங்கள், நான் செய்த திட்டங்கள், இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் காட்ட வேண்டிய விடயங்கள் இருந்தால் நான் பல நூற்றுக்கணக்கான விடயங்களை சொல்லலாம். ஒரு 40 கருத்திட்டங்களை நான் முன்மொழிந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கின்றேன். இந்த தென்னை ஆராய்ச்சி நிலையத்தோடு ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கைக்கு வந்திருக்கின்றோம். முதல் முறையாக இந்த பனை ஆராய்ச்சியின் அடுத்த கட்டத்துக்கு பனை உற்பத்தியை கொண்டு போவதற்காக. அடுத்ததாக இந்த கிழக்கு மாகாணத்தில் கடந்த 10 வருடங்களாக பழைய தலைவர்கள், பழைய பொது முகாமையாளர் எல்லோருடைய கையொப்பங்களுடன் வழங்கப்படாமல் இருட்டடிப்பு செய்யப்பட்ட இந்த சான்றிதழ்கள், அச்சடிக்கப்பட்டு வழங்கப்படாத சான்றிதழ்கள், இவற்றை வழங்குவதற்கான வேலைகளை நான் முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தேன். அர்ச்சுனன் ராமநாதனுடைய இந்த அவதூறு, பொய், இந்த ஏமாற்று விதமான கருத்துக்கள் மக்களை சென்றடைந்திருப்பதால் நான் மிகுந்த மன உளைச்சலுக்கும் இந்த பணியாளர்களுடன் தொடர்ந்து இந்த வேலையை முன்னெடுக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு ஆளாயிருக்கின்றேன். நம்முடைய சங்கங்கள் இதனால் பெரிய பாதிப்பை அடையப் போகின்றது. முழு விடயங்களுக்கும் அர்ச்சுனன் ராமநாதா பதில் சொல்ல வேண்டும், பொறுப்பு கூற வேண்டும். நான் சட்ட ஆலோசனையை பெற்றிருக்கின்றேன். இந்த பனை அபிவிருத்தி சபை சார்பாக அவர் சொன்ன குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அவர் நிரூபிக்க தவறும் பட்சத்தில், அவர் அந்த குற்றச்சாட்டு ஒன்றையாவது நிரூபிக்க தவறினால் அவர் முழு குற்றச்சாட்டு நிரூபிக்க வேண்டும். என்னுடைய தங்கை அங்கு வேலை செய்கிறார் என்று பொய்யான குற்றச்சாட்டை சொன்னதை நிரூபிக்க தவறும் பட்சத்தில் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆனாலும் அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்கின்றோம். 1000 மில்லியன் ரூபாய் அவர் மீது வழக்கு தொடுப்பதற்கும் நான் அந்த சட்டத்தரணியூடாக கோரிக்கை பத்திரம் அனுப்புவதற்கும் தயாராகி வருகின்றேன்.